வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா 1 ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. ஃபுல்லாக ரோடு ஃபேஸ். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து 4 கிலோமீட்ரு, உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து 7 கிலோமீட்டர். ஃபுல்லாக தார் road base property. Total area 90 cent வரும். 1 ஏக்கர் வராது, 10 சென்ட் குறைவு ஒரு ஏக்கருக்கு. 90 சென்ட் இந்த ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாக ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை டோட்டலாக 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 90 சென்ட்டு மொத்தமாக வந்து 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் ப்ராப்பர்ட்டி. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். என்னென்னா பொள்ளாச்சி திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து 6 கிலோமீட்டர் வரும். பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து 8 கிலோமீட்டர் வரும். அதே போல் பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர் வரும். ரோடு ஃபேஸ் ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு அருமையான இடம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எல்லா விதமான ப்ராப்பர்ட்டி வாங்க விற்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.